அவரோட அவதாரம் வந்து ஒரு சக்தி வாய்ந்த அவதாரம். மகாவிஷ்ணுவோட அவதாரங்களில் நரசிம்ம அவதாரம் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இறைவன் எல்லா இடங்கள்லையும் இருக்கிறான், நீக்கமர எல்லா பொருட்கள்லையும் நிறைந்திருக்கிறான் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அவதாரம். நரசிம்மர் அப்படின்னாலே மனித உடல், சிங்க முகம் கொண்ட உக்ர வடிவம் அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. ஆனால் பக்தர்கள் வந்து கேட்ட உடனேயே வந்து அருள் செய்யக்கூடிய ஒரு கருணாமூர்த்தி அப்படிங்கிறத உணர்ந்து பார்த்த நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நரசிம்மர் வழிபாட்டில் அன்பாக இருக்கக்கூடிய கருணை முகத்தோடு பிரகலாதனை பார்க்கக்கூடிய இன்னொரு அம்சமும் நரசிம்மர்கிட்ட இருக்குது. நம்ம ரொம்ப அசைக்க முடியாத நம்பிக்கையோடையும் உண்மையான பக்தியோடையும் நம்ம கூப்பிட்டா கண்டிப்பாக தாமதிக்காமல் நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு உதவி செய்வார். நரசிம்மர் வந்து நிறைய ரூபங்களில் இருந்தால் கூட ஒன்பது ரூபங்கள் இருக்குது. உக்ர நரசிம்மர், குரோத நரசிம்மர், வீர நரசிம்மர், விளம்ப நரசிம்மர், கோப நரசிம்மர், யோக நரசிம்மர், அகோர நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் அப்படிங்கிற இந்த ஒன்பது வடிவங்களும் ரொம்ப முக்கியமான அம்சம். யோக நரசிம்மர் வந்து யோக நிலையிலையும், லக்ஷ்மி நரசிம்மர் தன்னோட மடியில மகாலட்சுமி தாயாரை அமர வைத்து இருக்கின்ற நிலையிலையும் ரொம்ப சாந்த சொரூபமாக காட்சியளிப்பாங்க. மற்ற வடிவங்களில் அவங்க உக்கிரமாக இருந்தாலும் இந்த ரெண்டு வடிவங்கள்லையும் ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. நிறைய நரசிம்ம மந்திரங்கள் இருந்தாலும் யார் எந்த ஒரு நரசிம்மர் மந்திரத்தை எடுத்தாலும் ரொம்ப பயபக்தியாக, விடாமுயற்சியாக, அசைக்க முடியாத நம்பிக்கையோட அவரை பாராயணம் செய்யும்போது நம்ம மனசில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பயத்தையும் நீக்கி நிறைய நன்மைகளை அவங்க கண்டிப்பாக தருவாங்க. நரசிம்மர் நம்ம வழிபாடு செய்கிறது ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமைகளில் நம்ம ஆரம்பிக்கலாம். ஒரு நெய் விளக்கு ஏற்றி நம்ம நரசிம்மர் மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். எவ்வளோ பெரிய துன்பம் இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க வந்து.
நிறைய நன்மைகள் இருக்குது. நரசிம்மரோட வழிபாட்டையும் நம்ம வாழ்க்கையில் வெற்றி வேணும்னு நினைக்கும் போது, நம்மளை யாராவது நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தர்றாங்கன்னு தெரியும் போதும், நமக்கு பக்க பலமாக யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்கும் போதும் இந்த நரசிம்மர் அவதாரம் நமக்கு ரொம்ப கை கொடுக்கும். நீங்களும் நரசிம்ம அவதாரத்தை, நரசிம்ம ஸ்வரூபத்தை, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு நிறைய நன்மைகளை நீங்களும் அடையணும்.